ஆட்டோக்கள் மற்றும் கார்கள்ல வந்து இந்த QR கோடுகள் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய ஸ்டிக்கர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி தான் தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழக முதலமைச்சர் QR கோடுகளை எல்லாம் இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதன் மூலமாக இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்களுடைய ஆட்டோக்கள்ல இந்த QR கோடுகளை வந்து ஒட்டிக்கொள்வார்கள். பயணம் செய்யக்கூடிய பயணிகள் தங்களுடைய மொபைல் போன் மூலமாக ஸ்கேனர், மொபைலில் இருக்கக்கூடிய ஸ்கேனர் அந்த ஆப் பயன்படுத்தி இதை ஸ்கேன் செய்தால் உடனடியாக அந்த தகவல்கள் வந்து சென்னை பெருநகர காவல்துறையுடைய இணையதளத்துக்கு சென்றுவிடும். அந்த இணையதளத்துல SOS என்ற அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து கிளிக் பண்ணா அதுல வந்து காவல்துறையும் பயணியும் இருவருமே எங்கு அந்த வாகனம் சென்று கொண்டிருக்கிறது என்பது குறித்தான தகவலை வந்து அறிந்து கொள்ள முடியும். அதே நேரத்துல பயணிக்கு ஏதாவது பிரச்சனை அப்படி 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 என்றால் உடனடியாக அந்த SOS அந்த ஆப்பை வந்து நம்ம வந்து தொட்டு அதன் மூலமாக தொடர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இதன் மூலமாக பயணிக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை காவல்துறையுடைய கவனத்துக்கு இரண்டு வழிகளில் கொண்டு செல்லலாம். நேரடியாக தொலைபேசியில பேசி அதை தகவலை வந்து தெரிவிக்கலாம். அதே நேரத்துல இந்த வாகனம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது என்பது குறித்து பயணியும் அதே நேரத்தில் காவல்துறையும் அறிந்து கொள்வதற்குண்டான வசதிதான் இந்த QR code வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆட்டோக்களையும் ஒட்டப்படும். அதே நேரத்துல கார்களிலும் வாடகை கார்களிலும் ஒட்டப்படும். இதன் மூலமாக பயணியும் அதே நேரத்தில் காவல்துறையும் இந்த வாகனத்தினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் அறிந்து கொள்வதற்கான வசதி இதன் மூலமாக உருவாகியுள்ளது.